الحمد لله رب العالمين، لك الحمد ولك الشكر يا الله يا رحمن يا رحيم.
ஆமீன்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليك.
ஆமீன்.
اللهم أنت ربي لا إله إلا أنت، عليك توكلت وأنت رب العرش الكريم. ما شاء الله كان وما لم يشاء لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ونعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما.
ஆமீன்.
اللهم اجعلنا من التوابين وجعلنا من المتطهرين وجعلنا من الفائزين وجعلنا مع الراشدين يا رب العالمين.
ஆமீன்.
اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما.
ஆமீன்.
اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب الصحة وأبواب العفة وأبواب الأمانة برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
யா அல்லாஹ், கிருபையாளனுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த மஜ்லிஸை ஆரம்பித்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நீ பரிபூர்ணமாக நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த திருப்பூர் மாவட்ட ஐக்கிய ஜமாத் வடக்கு மாவட்டத்தை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இதில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை எல்லாம் நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், ஒற்றுமையோடு பள்ளிவாசல் நிர்வாகிகள் எல்லாம் செயல்படும் பாக்கியங்களை தந்தருள்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அனைத்து விதமான தீமையான எண்ணங்களை விட்டு யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பாதுகாப்பை தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அனைத்து விதமான நலவுகளில் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய பாக்கியங்களை தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த வாழ்க்கை வழிமுறையின்படி வாழ்க்கை நடத்தும் பாக்கியங்களை தந்தருள்வாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
யா அல்லாஹ், ஒற்றுமையோடு அனைத்து விதமான கஷ்டங்களையும் யா அல்லாஹ் அனைத்து விதமான சிரமங்களையும் ஒன்றிணைந்து வெல்லக்கூடிய பாக்கியங்களை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இதிலே அனைத்து நபர்களும் ஒன்றிணைந்து செயல்படும் பாக்கியங்களை தந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இன்று சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தார்கள் யா அல்லாஹ் கியாமத்து வரை இந்த மாவட்ட ஐக்கிய ஜமாத் நடக்கும் பாக்கியங்களை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான நிகழ்வுகளிலேயும் அல்லாஹ் ஒன்றிணைந்து செயல்படும் பாக்கியங்களை தந்தருள்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னுடைய உதவியை இந்த திருப்பூர் மாவட்ட ஐக்கிய ஜமாத்தின் மீது இறக்கி தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட அனைத்து துவாக்களையும் உன்னுடைய தனிப்பட்ட கிருபை கொண்டும் எம்பெருமானார் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துவா பொருட்டாலும் ஏற்றுக்கொள்வாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
அல்லாஹும்ம ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்.
ஆமீன்.
اللهم سهل أمورنا أمور الدنيا والآخرة. اللهم بلغ مقاصدنا. اللهم تمم نياتنا وقضي حاجاتنا يا قاضي الحاجات.
ஆமீன்.
اللهم ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم.
ஆமீன்.
يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم.
ஆமீன்.
صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு
صلى الله على محمد يا ربي صل عليه.